அதுக்கு நான் 200 கிராம் சிக்கன் எடுத்து கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எப்பயும் ஒரே மாதிரி நம்ம மசாலா தடவி வறுவல் பண்ணி கொடுக்காம இன்றைக்கி நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் மசாலா தடவி வறுவல் பண்ணி கொடுத்தீங்களாக்கு எவ்வளோ வறுத்து கொடுத்தாலும் அவங்களுக்கு காணவே காணாதுங்க. இன்னும் 2 கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சிக்கன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 200 கிராம் சிக்கன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் 3 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு மிளகாய், 2 துண்டு இஞ்சி, 2 கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள். இப்போ இதை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சிக்கனில் நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் வெள்ளை முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே மசாலா நீங்கள் எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு மீதம் இருந்தாலும் நீங்கள் ஒரு டப்பாயில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க தேவைப்படும் போது. இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மைதா மாவு, இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை அப்படியே நீங்களுக்கு எவ்வளோ, அது உங்களுடைய விருப்பம் தாங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் சிக்கனை மசாலா தடவி ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம சிக்கன் வறுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மேக்ஸிமம் அரை மணி நேரம் போதும். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் குட்டீஸை ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடி பிள்ளைய அதுக்கு முன்னாடி நீங்கள் டைம் இருந்தால் மசாலா தடவி இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் 3 மணி நேரம் கூட நீங்கள் ரெஸ்ட்டாக வச்சாலும் சிக்கன் பொரித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு எண்ணெயும் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ சிக்கனை பொரித்து எடுத்துக்கோங்க.
சிக்கன் 2 நிமிஷம் வேகவும் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ சிக்கனை திருப்பி போட்டுக்கோங்க. அதே போல் இந்த பக்கமும் நமக்கு 2 நிமிஷம் வேகட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இருக்கிறதே நம்ம இதே போல் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சிக்கன் எடுக்கும்போது நல்லாவே மசாலா எல்லாம் நமக்கு உதிராமல் நல்லா அருமையாக செட் ஆகி வந்திருக்குங்க. இப்போ இதுவுமே 2 நிமிஷம் வேகட்டும். இதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான இன்றைக்கி எப்படி நான் மசாலா தடவி எப்படி ஒரே மாதிரி மசாலா தடவி சிக்கன் வறுத்து கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அருமையாக மசாலா ஒன்றும் ஒட்டி பிடிக்காமல் நல்லா செட்டாகி வந்துருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வறுக்கும் போதே காலி ஆயிரும். சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி தான் அடுத்தடுத்து வறுக்க சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு விட்டுறீங்க. ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் கொடுங்க, டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.